சற்று முன் தோனி கொடுத்த சர்ப்ரைஸ், CSK வில் களமிறங்கிய natarajan கொண்டாடி வரும் CSK ரசிகர்கள். அதாவது இந்திய அணியின் முக்கிய வீரரான natarajan கடந்த IPL சீசனில் ஹைதராபாத் அணிக்காக விளையாடினார். இந்த ஆண்டு IPL சீசனில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 10.75 கோடி ரூபாய் கொடுத்து நடராஜனை ஏலத்தில் எடுத்தது. இந்த நிலையில்தான் natarajan செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது நீங்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடுவீங்கன்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்து natarajan பேசியதாவது, அது நம்ம கையில் இல்லை. தமிழ்நாட்டில் பிறந்த எல்லோரும் CSK அணிக்காக விளையாட வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். எல்லோருடைய ஆசையும் அதுதான். ஆனால் அது நம் கையில் இல்லை என்றார் natarajan. குறிப்பாக கிரிக்கெட்டில் சாதிக்க நினைக்கும் இளைஞர்கள் கஷ்டப்பட வேண்டும். விளையாட்டு வீரருக்கு உடம்புதான் மூலதனம். அப்படி இருக்கும்போது உடம்பை ஃபிட்டாக நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல கடின முயற்சி, அர்ப்பணிப்பு, இது எல்லாம் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். நிறைய பயிற்சிகள் எடுக்க வேண்டும். நிறைய பிரச்சனைகள், தடைகள் கூட வரும். அதனையெல்லாம் எதிர்கொண்டு தாண்டிதான் வர வேண்டும். எனக்கு கிரிக்கெட் மட்டும்தான் தெரியும், பிற விளையாட்டுகள் தெரியாது. எனக்கு கிரிக்கெட் மீது அதிக காதல் உள்ளது. நீங்களும் இந்த துறையை காதலித்து கடின பயிற்சி எடுத்தால் யார் வேண்டுமானாலும் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்லலாம் என்று கூறினார் natarajan. இந்த நிலையில்தான் டெல்லி அணி நடராஜனை ஏலத்தில் எடுத்திருந்தாலும் தற்போது ஏலம் முடிந்த பிறகும் CSK அணி நடராஜனை CSK பக்கம் இழுப்பதற்கான முயற்சியில் இறங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் natarajan, தோனி இருவரும் ஒரே களத்தில் இருந்தால் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும் என்ற நோக்கத்தில் தல தோனி அவர்கள் நடராஜனை CSK பக்கம் இழுப்பதற்கான முயற்சியில் இறங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கு டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஒத்துழைப்பு தருமா அல்லது அதற்கு பதில் வேறு ஒரு மாற்று வீரரை ஏற்றுக்கொள்ளுமா என்கின்ற பேச்சுவார்த்தையில் ஸ்டீபன் பிளமிங் இறங்க உள்ளதாகவும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் தோனிக்கு இதுதான் கடைசி IPL போட்டி என்பதால் தோனியுடன் விளையாட வேண்டும் என்ற ஆர்வம் நடராஜனுக்கு வெகு நாட்களாகவே இருந்து வந்துள்ளது. தன்னுடைய விருப்பத்தையும் ரகசியமாகவே CSK அணி நிர்வாகத்திடம் தெரிவித்ததாகவும் இதற்காக CSK நிர்வாகம் முயற்சி எடுத்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. விரைவில் இது குறித்த சர்ப்ரைஸ் வெளிவரும் என்று தோனி தரப்பில் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த CSK ரசிகர்களையும் கொண்டாட வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திடீர் திருப்பமாக CSK வில் களமிறங்கும் natarajan இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.